ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான நாள். என்ன காரணம் தெரியுங்களா? நான் வந்து யூடியூப்பில் மட்டுமே கேட்டுக்கிட்டு இருந்த ஐயா ஞானசம்பந்தன் ஐயாவுடைய ஸ்பீச்சை இன்றைக்கி நான் நேராக கேட்க போகிறேன். இதான் ஃபஸ்ட் டைம் நான் நேராக கேட்க போகிறேன். ரெண்டாவது தடவை அவரை பார்க்குறேன் நான். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் ஏற்கனவே வந்து இது ரெண்டாவது முறை என்னை கூப்பிட்ருக்காங்க, ரெண்டாவது முறை வந்திருக்கேன். இப்போது நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கலையே சொல்லியிருக்கேன், இந்த ஜோதிடம் படிக்கிறத போல் சிரமமான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. ஜோசியம் படிக்கிறத போல எளிமையான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. ஐயா கேட்டாங்க, என் மனைவியோடு சேர்த்து 10 கிரகம் அப்படின்னாரு. அந்த 10வது கிரகத்துக்கு பேர் வைக்கல அப்படின்னாரு. அதான் துணை கிரகம்ன்றது. ரைட்டா? அதுக்கெல்லாம் முதல்ல தமிழில் பேர் வச்சுட்டாங்க, இணைவி துணைவின்லாம் வச்சுருக்காங்கல்ல, அதனால் அதெல்லாம் வந்துருச்சு. சரி, இப்போது ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும்னு எடுத்துக்கிட்டோம்னா படிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம வந்து எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது, எவ்வளோ ஆர்வத்தோடு எடுத்துக்கிட்டு படிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. இப்போ வந்ததுமே ஒரு இது போட்டிருந்தாங்க, காணொலி போட்டு இந்த மாதிரி ஆசிரியர் வந்து படிக்க போயிருக்காரு, பரீட்சை எழுத போயிருக்காரு. அப்போது யார் படிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அவங்க டெலிவரி கொடுக்கறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும், புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நிறையா படித்து படித்து நம்மளுக்கு எடுக்கிறாங்கன்னு வைங்க, கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு வைங்க, அவங்கள்ட்ட நிறையா விஷயம் இருக்கும், நிறையா தத்துவங்கள் வந்து சேரும். இதை இன்னொரு இடத்துல சொல்லலாம். நான் பேசுகிறது எல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொன்னாங்க, இங்கே மேடையில் கூட சொல்லிகிட்டு இருந்தாங்க பேசுனது. இந்த பேச்சுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன் வந்து ஐயா ஞானசம்பந்தம் ஐயா தான். நிறையா கேட்டுக்கிட்டு இருக்கேன் அவருடைய ஸ்பீச்சை. இன்னொன்று என்னென்னா, அவர் ஒரு பழக்கம் சொல்லி கொடுத்தாரு, அதை போன மீட்டிங்கில் கூட சொல்லியிருப்பேன். அதாவது எப்படின்னா, எந்த இடத்துல எந்த பாயிண்ட்ஸ் யார் சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு இது இன்னார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும், பேரை சொல்லி சொல்லணும். நம்ம சொந்த சரக்கு மாதிரி எடுத்து உருவி விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தார். அந்த பாயிண்ட்டை வந்து நான் இன்றைக்கி வரைக்கும் ஜோசியத்தில் கூட ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் இல்லையா? நீங்கள் வந்து இந்த புக்கில் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுன்னா நமக்கு மறுப்புரை வராது. அப்போ இன்றைக்கி காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பேச்சை வந்து மாற்றிட்டு போயிட்டே இருப்போமே தவிர, ஆனால் சப்ஜெக்ட்டுங்கிறது வந்து ஒரே இடத்துல இருந்து தான் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த ஐயா வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி திருமண நாள் வந்து சுப்பிரமணிய ஐயா, பஞ்சபட்சி ஐயா வந்து சொன்னாங்க, இன்றைக்கி வந்து 56வது திருமண நாள். நான் கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், உங்கள் கல்யாண நாள் என்றைக்குன்னு யாராவது சொல்லுங்கள் பார்ப்போம். முடியாது. லேடிஸ் எல்லாம் சொல்லிடுவாங்க, நம்ம அதை சேர்த்துக்கிறது இல்லை, அதை விட்டுருங்க. ஜென்ஸில் யாரையாவது சொல்ல சொல்லுங்கள், அது வந்து ஆகஸ்ட்லேயோ செப்டம்பர்லேயோ இவர் டிவியில் தாலி கட்டின மாதிரியே சொல்லுவார். அப்படி தான் சொல்லுவாங்க, ஏன்னா யாருக்கும் ஞாபகம் இருக்காது. ஆனால் இன்றைக்கி அந்த திருமண நாள் அப்படிங்கிறது இவ்வளோ நாள் கழிச்சோம், அவங்க ரெண்டு பேரும் சோடியாக வந்திருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? ஜோசியம் படிச்சிங்கன்னா எதையும் தாங்கும் இதயம் உண்டுன்னு அர்த்தம்.
வீட்டுக்காரம்மா கூட்டு வர வந்திருக்காருல்ல, அப்படி தானே சார்? ஆ பார்த்தீங்களா? அப்போது ஜோசியம் படிக்கிறது குடும்பத்துக்கும் நல்லதுன்றான். அடுத்தபடியாக வந்து இந்த காலேஜு சர்டிஃபிகேட். இப்போ நம்மளை வந்து ஜோசியம் படிக்கலன்னு யார் என்ன கேட்டாங்க? யாராவது ஜோசியம் படிங்கன்னு சொன்னாங்களா நம்மகிட்ட வந்து? இப்போ ஐயா கேட்டாங்க, பொன்னையா சாமிகள் சொன்னாங்க ஒரு வார்த்தை, ட்ரம்ப் ஜாதகத்தை பார்த்து யாராவது நீ அமெரிக்க ஜனாதிபதி ஆவாய் அப்படின்னு சொன்னாங்களா அப்படின்னா யாரும் சொல்லலை. சரியா? அதே மாதிரி நம்ம இந்திய பிரதமருடைய ஜாதகத்தை பார்த்து யாரும் சொன்னாங்களா? சொல்லலை. அது மாதிரி நம்ம ஜாதகத்தை பார்த்து யாரும் ஜோசியர் ஆவான்னு சொல்லலை. ஆனால் நம்மளாம் ஆயிட்டோம். எப்புட்றா அப்படின்னா வாங்கின அடி அப்புட்றா அப்படின்ன மாதிரி. அதாவது என்னென்னா, வாழ்க்கையில் செமத்தியாக வாங்கினாத்தான் ஜோசியர். எங்கனையாவது ஒரு பக்கம் உங்களுக்கு ஒரு யூட்டன் இருக்கும் சார், அந்த யூட்டனும் வந்து உங்களை லெஃப்டில் இழுத்து ஜோசியத்துக்குள்ளே தள்ளி விட்டு போயிடும். அதுதான் கணக்கு. அப்போது நம்ம வந்து நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், நான் ஜோசியர் ஆகணும்னு நம்ம வந்தோம் இல்லை, நம்ம ஜாதகத்தை என்றைக்கு தூக்கணுமோ ஆட்டோமேட்டிக்காக ஜோசியராக்கி விட்டுருச்சு. அது மாதிரி தான் வந்திருக்கும். அப்போது ஜோசியம் வந்து இது எப்படின்னா ஒன் வே டிராஃபிக் மாதிரி, நீங்கள் உள்ளே மட்டும்தான் வர முடியும், வெளியிலெல்லாம் போக முடியாது. இப்போ அம்மா தான் ஒன்று சொன்னாங்க, நீங்கள் பாத்திரம் துலக்கிறப்ப கூட உங்களுக்கு அந்த ஜோதிட சிந்தனை இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதிலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும், அவங்க அதை இன்னும் எலாபரேட் பண்ணி சொல்லியிருக்கலாம், அவங்களுக்கு அந்த டைம் கொடுக்கல. அதாவது பாத்திரங்கிறது என்னது? சுக்கிரன். அதை துலக்கிறோம் இல்லையா, அப்போ அழுக்கு தானே விளக்குறோம், அழுக்குங்கிறது சனி தானே. அப்போ சுக்கிரனும் சனியும் சேர்ந்துருக்குன்னு வைங்க, அவங்க வீட்டில் சிங்கில் போய் பாருங்கள், உள்ளே பாத்திரம் கிடந்துக்கிட்டே இருக்கும். இதை அப்படியே ஷார்ட்ஸாக மாற்றிடலாமா? அவ்வளோதான் சார். இப்போது நம்ம இங்கே உள்ள காலேஜுக்குள்ளே நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். வந்தப்போ நம்ம போட்டாக்காரர் முன்னாடி வந்து நின்றுட்டு இருந்தார். வந்தவர் வந்து வணக்கம் சொல்லி ஒரு பாயிண்ட் சொன்னார். இந்த மாதிரி ஏதோ ஒரு பாயிண்ட்டு சொல்ல வர்றாரு, இந்த மாதிரி தொழிலை பற்றி சொல்ல வர்றார். அவர் சொன்னதுமே சொன்னேன், சார் நீங்கள் வரையிலே நான் யோசித்தேன் நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது பேசுவீங்கன்னு. இது எல்லோரும் தானே சொல்லுவாங்க அப்படின்னாரு. இல்லை, அது ஒரு கோ இன்சிடென்ஸ் இருக்குது. நீங்கள் ப்ளூ கலர் சட்டை போட்டிருக்கீங்க, ப்ளூ வந்து சனியோடைய பாசிட்டிவ் கலர், கருப்பு வந்து சனியோடைய நெகட்டிவ் கலர். அப்போ ஒருத்தர் ப்ளூ கலர் சட்டையோடு வந்து நம்மகிட்ட கேட்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், தொழில் வந்து ஆரம்பிக்கலான் இருக்கேன் அப்படின்னாக்கா நீங்கள் அவர் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், அது பாசிட்டிவாக போயிட்டுருக்கும், அந்த டைம் போயிட்டுருக்கும். அதே இது கருப்பு கலர் போட்டு வந்து கேட்குறாருன்னு வச்சுங்களேன், அது நெகட்டிவாக போயிட்டுருக்கும். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, எப்பயுமே நல்ல வார்த்தை சொல்லணும், நல்லா இல்லாத வார்த்தை சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. அதை கூட இங்கே ஒரு நண்பர் சொன்னார், அதை சுப்பிரமணிய ஐயா தான் சொன்னாங்க, எந்த ரூபத்துலேயும் வர்றவங்க அந்த கிளைண்ட்டு முன்னாடி நம்ம திறமையை காமிக்கிறேன்னு கம்பு சுற்றுவாங்க. யார்? ஜோசியர். அது அப்படியாக்கும், இது இப்படியாக்கும், இதை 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 செஞ்சேன் அதை செஞ்சேன். நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் ஜோசியர்ட்ட யாரையாவது கேட்டு பாருங்கள், நான் வந்து ஒரு தடவை பார்த்து சொன்னேன் பாரு, நிச்சயமாக உன் பொண்டாட்டி உன்னோட இருக்க மாட்டாயான்னு சொன்னேன், ஓடியே போயிட்டாயா அப்படின்னுவாங்க. அதே மாதிரி இந்த தொழில் ஆரம்பிக்கலை நீ கவுந்துருவேன்னு சொன்னேன், அதே மாதிரி கவுந்துட்டியான் தெரியுமா அப்படின்னுவாங்க. சார் நல்ல விஷயத்த 4 விஷயத்த சொல்லலாம்ல. ஆனால் எடுத்ததுமே நமக்கு அந்த நெகட்டிவை தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு அது பட்டுன்னு வந்துடும். சார், ஒரு ஜாதகத்தை எடுத்ததுமே குரு எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா குரு தனஸ்தானத்திலேயே இருக்கார். அப்போ நிறைய காசு வந்துடும்ல ஒருத்தருக்கு அப்படின்னா, அப்போ நீ பணக்காரன் அப்படின்னா, ஆமாம் நான் சைக்கிளில் தான் வந்தேன் அப்படிம்பார் அவர். சரியா? இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஸ்டைலு, இந்த அதாவது மேலே கொண்டுட்டு போயிட்டு கீழே வர்றது, இது ஐயா ஸ்டைல் தான். அவங்க பார்த்தீங்கன்னா நல்லா பேச்சில் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், சர்ருன்னு போவார், டப்புன்னு கீழே போட்டுருவார். அது மாதிரி இந்த அப்போ குரு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கார், வலுவாக இருக்காருன்னா அப்போ நல்லா இருப்பீங்க, நீங்கள் பணக்காரனாக இருப்பீங்க அப்படின்னா, ஆமாங்க நாங்கள் சாதாரணமாக தாங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னார்னு வைங்களேன், நமக்கு பொசுக்குன்னு போயிடும். அப்போ குருவை பார்த்து பலன் சொல்ல மாட்டோம். 8ல் சனி இருக்குது அப்படின்னு வருதுன்னு வச்சுங்களேன், நீ 2 வருஷமாக சின்ன வண்ணமாயிருப்பிய, ஒரு வயலும் சொன்னோடி கேட்க மாட்டானே, வீட்டில் பிரச்சனையாக இருக்கும், தொழிலில் பிரச்சனையாக இருக்கும், காசு பணத்தில் அடா ஆமாங்க அப்படின்றவாரு அவரும். சரியா? முடிஞ்சு வச்சா அப்போ நமக்கு ரொம்ப ஈஸியான வழி எது? நெகட்டிவ் சொல்கிறது. அதனால தான் நெகட்டிவ் எல்லோரும் ஃபோக்கஸ் பண்ணுறது. நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், சனீஸ்வரனுக்கு இருக்க மரியாதை சந்திரனுக்கு இருக்கா சார்? சனி பெயர்ச்சின்னு ஆரம்பிச்சிருச்சுன்னா திருநள்ளாரியே புரட்டி போட்டுடுறாங்க இல்லையா, அம்புட்டு கூட்டம் சேர்ந்துருது. ஆனால் சந்திர பெயர்ச்சி 2.25 நாளைக்கு ஒருக்கா நடந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சந்திர பெயர்ச்சிக்கு யாராவது பக்கத்தில் போகிறோமா? எதுவும் போகிறது கிடையாது. சந்திராஷ்டமம் அப்படிங்கிறான், அது கூட பாதி பேர்த்துக்கு தெரியாது, ஏதோ அஷ்டமம் போல இருக்கு அப்படின்ட்டு போயிடுவாங்க. சரியா? அப்போது இந்த ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் வர்றவங்களை பயப்படுத்தாமல் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் சார் நம்ம முதல் கற்றுக்கணும். ரெண்டாவது அடுத்தவங்க மனசை படிக்க கற்றுக்கணும் சார். அதான் சார் இது வந்து கிட்டத்தட்ட சைக்காலஜி. வெளிநாடுகள்ல எல்லாம் சைக்காலஜிங்கிறது ஒரு படிப்பாக இருக்குது. வெளிநாடுகளில் சைக்காலஜி ஒரு படிப்பாக இருக்குது. இனி போகிற காலங்களில் நம்ம ஊரில் அது இல்லை. ஆனால் ஜோசியம் படித்த அத்தனை பேரும் சைக்காலஜிஸ்ட்டு சார். ரொம்ப பிரமாதமாக பேசுவாங்க. ஆனால் அவங்க பேசுகிறது அவங்களுக்கு உளவியல்னு தெரியாது, அது தெரியாமலே பேசிகிட்டு இருப்பாங்க. அதான் அதில் பெரிய விஷயம். இது மட்டும் இல்லாமல் ரெட்டை குழந்தைய பற்றி சொல்லி எல்லாரும் வந்து கவனமாக இருங்க. அவர் ஐயா அருள்வேல் ஐயா சொன்னார். அருள்வேல் ஐயா வந்து கிளாஸ் எடுக்கிறப்ப நான் அவருக்கு இதில் கிளாஸில் உட்காந்து நோட்ஸ்லாம் எழுதியிருக்கேன் நான். அப்போது ரொம்ப சீனியர் எனக்கு. அவர் அருள்வேல் ஐயா வந்து சொல்லையில் சொன்னாங்க, ரெட்டை குழந்தைகளில் ஒரு நிமிஷ வித்தியாசத்தில் அவர் சேனலில் அந்த வீடியோ இருக்குது, நான் பார்த்தேன். அதை எப்படி வித்தியாசப்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் காமிச்சிருந்தார். ஆனால் நம்ம இன்னும் வர்ற காலங்களில் இது ரொம்ப அவசியமாக கவனமாக படிச்சுக்கணும். என்ன காரணம், அவர் சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியம். இப்போதைக்கு 2 குழந்தை தான் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாள் போச்சுன்னா ஒரே பிரசவத்தில் 4, ஒரே பிரசவத்தில் 7 அப்படின்னு வாங்க. என்ன செய்வீங்க? 7 ஜாதகம் போட்டு வச்சுக்கிட்டு 7 ஒரே லக்கணத்தில் இருக்கும். அப்போ எப்படி நம்ம பலனை வேறுபடுத்தி பார்க்குறது? இது மாதிரி போகிறது தான் ஜோசியம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த காலேஜில் படிக்கிறதுக்கும் ஏன் இப்போ ஜோசியம் சொல்லி கொடுக்கறதுக்கு இடமா இல்லை. நீங்கள் வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுங்கள், 2000 ரூபா ஒரே நாளில் ஓவர் நைட்டில் ஒன்றைய ஒபாமா வாக்குறேன்ற மாதிரி ஜோசியர்.
ஒவ்வொரு நைட்டில் ஜோசியர் நீ அப்படின்ற மாதிரி, உடனடி லாட்ரி மாதிரி அப்படி சொரன்னதும் ஜோசியர் அப்படின்னுவாங்க இல்லையா, அது மாதிரி. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாக இருக்கணும் சார், நிறைய படிக்கணும், பொறுமையாக இருக்கணும். அப்போ சப்ஜெக்டிவாக நம்ம நிறைய க்ரியேட் பண்ணி சொல்ல முடியும். இந்த இப்போ அவங்க சொன்னாங்க இல்லையா, பாத்திரம் துலக்கிறது அப்படின்னு வந்ததுமே அப்போ அடுத்த பாயிண்ட் அங்கே தானே வந்து நிற்கிது. எது? இந்த பாத்திரம்ங்கிறது என்ன கிரகம் வரும், அந்த இது கூட இருக்கிறது அழுக்குன்னா என்ன கிரகம் வரும், அப்போ இந்த அம்மா என்ன கிரகத்தில் இருந்து என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னாக்கா அந்த கிரகத்தை பற்றியே படிச்சுக்கிட்டே வர்றதுனால அதான் சொல்லுவாங்க, என்னடா ஒரே கிரகமாக இருக்குது அப்படின்னுவாங்கல்ல, அது மாதிரி கூட எடுத்துக்கிடலாம். அப்போது இந்த ஜோதிடத்துறையில் வந்து நம்ம ஏன் வந்து மற்ற இடங்களில் படிக்கிறதுக்கும் மதுரை காலேஜில் படிக்கிறதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வேணும்ல. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள், இன்றைக்கி ஜோசியம் போய்கிட்டு இருக்க ஸ்டைலை பார்த்தா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உங்கள்கிட்ட ரெகக்னேஷன் இருந்தால் தான் நீங்கள் ஜோசியம் பார்க்க முடியும், நீங்கள் ஜோசியர்னு சொல்ல முடியும், இல்லாட்டி சொல்ல முடியாது. சரியா? அன்றைக்கி போலி டாக்டர் மாதிரி பிடிச்சி உட்கார வச்சுக்கிடுவாங்க. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் அசல் டாக்டராக இருந்தாலுமே ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு இங்கே இந்த madurai collage சர்டிஃபிகேட்டுங்கிறது வந்து அவ்வளோ முக்கியம் சார். ஸோ இதை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சிங்கன்னா இது நிச்சயமாக வேல்யூவான ஒரு விஷயம். சரியா? அப்போது இப்போது ஜோசியம் படிக்கிறதுங்கிறது வந்து இந்த காலத்தில் கௌரவமான ஒரு வேலையாக போச்சு. இதே இது வந்து பழைய காலங்களில் ஜோசியம் படிக்கிறதுங்கிறது வேலையத்தை வந்தே படிப்பேன்ற கண்டிஷனில் இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. அல்லது ரிட்டையர்ட் ஆனவங்க படிப்பாங்க, வயசானவங்க படிப்பாங்க. சுப்பிரமணிய ஐயா மாதிரி அவங்களுக்கெல்லாம் தெரியும், ரிட்டையர்ட் ஆனதும் ஜோசியத்தில் ஆர்வமாகி உட்காந்துருவாங்க நிறைய பேர். அவர் முன்னாடியே இருந்திருப்பார். ஆனால் இன்றைக்கி நான் இங்கே நின்று பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா வந்து அந்த இளமையானவர்கள் உட்காந்துருக்காங்க. ஜோதிடம் மிக இளமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல மதுரை கல்லூரியில், அதனால் மிக இளமையாக இருக்கிறது. இப்பேற்பட்ட இந்த ஜோதிடத்தை மற்ற இடங்களில் படிக்கிறதை காட்டிலும் இது மாதிரியான ஒரு காலேஜில் படிக்கிறதுங்கிறது கௌரவமாகவும் இருக்கும், நாளைக்கு வந்து ஒரு அங்கீகாரமும் கிடைக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நான் மெஜரா காலேஜில் ஜோதிஷம் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் எனக்கு ஜோசியம் தெரியும், நான் ஒரு 5 வருஷமாக படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு என்ன வித்தியாசம்? இப்போ வெளியில் இருக்கிறவங்கள கேட்டு பாருங்கள். இப்போ சொன்னாங்க ரெண்டே ரெண்டு கிளாஸ் முடிச்சிருக்கேன், நம்ம குரூப்லாம் பலன் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. சிலர் வெளியில் நம்ம தனியாக ஜோசியம் படிக்கலை பாருங்கள், எவ்வளோ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஜோசியம் தான் படிச்சு எவ்வளோ நாள் படிக்கிறீங்க, ஒரு 5 வருஷம் படிக்கிறேன். அப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்களா, இனிமேத்தான் ஆரம்பிக்கணும். 7 வருஷம் படிக்கிறேன், இனிமேத்தான் ஆரம்பிக்கணும் அப்படிம்பாங்க. இது அப்படிலாம் கிடையாது. சுடுது மடியை பிடிங்கிற மாதிரி ஒரு இது முடிக்கிறீங்க, பிராத்மிக் எனக்கு அது பேர் தெரியல, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் முடிக்கிறீங்க, செகண்ட் ஸ்டேஜ் முடிக்கிறீங்க, தேர்ட் ஸ்டேஜுக்கு போகலையே அவங்க ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அதை ப்ராப்பரான ரூட்டில் கொண்டு போகிறாங்கன்னு அர்த்தம். அந்த முறையான கல்வியை நோக்கி வந்திருக்கக்கூடிய, புதுசாக வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரையும் இந்த parasarar சார்பாக நானும் சேர்ந்து உங்களோட வரவேற்கிறேன். இந்த ஜோதிட உலகத்துக்குள்ள இந்த ஜோதிட உலகத்துக்குள்ளே நீங்கள் கால் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா எத்தனையோ வாழ்வியல் நெறிகளை வந்து நீங்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. எத்தனையோ பணக்காரங்க, அதிகாரம் படைச்சவங்க, பதவி படைச்சவங்க, எத்தனையோ பேரை பழக போகிறீங்க. எல்லாத்தையும் பழகுங்க. அந்த ஜோதிடத்தை வந்து எல்லாத்துக்கும் மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்து இந்த ஜோதிடம் வெற்றி அடையணும்னு சொல்லி உங்களோட சேர்ந்து நானும் வேண்டிக்கிறேன். நான் நிறையா டைம் எடுத்துக்க மாட்டேன் இன்றைக்கி. என்ன காரணம்னா, நான் முதையே சொன்ன மாதிரி நான் ஐயாவோட பேச்சை கேட்குறதுக்கு மிக ஆர்வமாக இருக்கிறேன். அவர் குறைஞ்சது 1 மணி நேரமாவது பேசணும். அது வந்து டைம் ஆனாலும் பரவாயில்ல, அது அன்போடு சொல்லிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் முத முதன்னு கேட்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதனால் நிறையா விஷயங்கள் வந்து அவருடைய ஸ்பீச்சில் நான் கேட்டிருக்கேன். என்னுடைய அதனை ரோல் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்பேற்பட்ட ரோல் மாடலை இன்றைக்கி சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த திரு ராம்கி முருகன் ஐயா அவருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன் உங்களுடைய அனைவருடைய சார்பாகவும். அதே மாதிரி மதுரை கல்லூரிக்கும் மிக்க நன்றி. இந்த வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.